ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வியாழக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரவணனும் மயிலும் ஊருக்கு கிளம்பியாச்சு. இங்கே வந்து மீனா செந்திலோட அந்த வீடியோவை பார்த்து ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. இதுக்கு ஏண்டி நீ அழற, நீ அழுதா என் கண்ணிலையும் தண்ணி வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, எத்தனை பேருக்கு வந்து இந்த மாதிரி பொண்டாட்டி சந்தோஷத்துக்காக எல்லாத்தையும் செய்கிற புருஷன் கிடைப்பாங்கன்னு தெரியல, ஆனால் உண்மையிலேயே வந்து நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லும்போது செந்தில் வந்து சொல்கிறாங்க, என் குடும்பத்துக்காக எவ்வளவோ விஷயம் வந்து நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற, நீ வந்து நல்ல மருமகளாக இந்த வீட்டில் வந்து ப்ரூவ் பண்ணிட்ட, நீ வந்து எனக்கு ஒரு நல்ல ஒய்ஃபாக இருக்க, இந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீ வந்து உன்னோட தேவைகள் உன்னோட ஆசை எல்லாத்தையும் நீ வந்து மாற்றிக்கிட்ட. அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டில் அதே மாதிரி என்னை வந்து ஏற்றுக்க வேண்டாமா? அதுக்காக கவர்மெண்ட் வேலை தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நான் கவர்மெண்ட் வேலை வந்து வாங்கியே தீருவேன். எப்படி உன்னை வந்து இந்த வீட்டில் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் என்னை வந்து நான் ஏற்றுக்க வைப்பேன் அப்படின்னு சரவணன் சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து ரொம்ப எமோஷ்னல் ஹாப்பி ஆயிடுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இருபத்தஞ்சாயிரம் ரூபா ரூமை வந்து வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு புக் பண்ணிட்டு போயிருக்காங்களே நம்ம மயிலம்மா, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாமா? சரவணனும் மயிலும் சென்னை வந்து இறங்கியாச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த ரெசார்ட்டுக்கு வந்து போகிறாங்க. ரெசார்ட் நல்லா பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. பரவாயில்லையே மயில், சூப்பராக இருக்கே, ஃபோட்டோவில் பார்த்ததை விட நேரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கே பாரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அங்கே வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அங்கே பாரு ஃபவுண்டைன் இருக்குது, அந்த ஃபவுண்டைன்ட்ட போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் இவர் ஆசையாக சொல்லிட்டு இருக்காரு சரவணன் என்ட்ரன்ஸில் நுழைஞ்சது உண்மை. ஆனால் மயிலுக்கு ஐயையோ உள்ளே போனால் ரூம் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரே பயமாக இருக்குது. நீங்கள் பயப்படாதீங்க மயிலு, உங்கள் அம்மா மாதிரி ஒரு அம்மா இருக்கும்போது நீங்கள் ஏங்க பயப்படணும்? சரி போயிட்டு ரூமில் போய் ரெஃப்ரெஷ் ஆகலான்னு சொல்லிட்டு சரவணனும் மயிலும் வந்து ரிசப்ஷனுக்கு வந்து வராங்க. மயில் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்கு. ஆனால் வெளியில் எதுவுமே காட்டிக்கிறது இல்லை, பயங்கரமான ஆளு தாங்க. இப்போ ரிசப்ஷனில் வந்து இந்த மாதிரி சரவணன் பேரில் வந்து ரூம் புக் பண்ணிருக்கு அப்படின்னதும் வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க வந்து ஐடி ப்ரூஃப்லாம் கேட்குறாங்க. உங்கள் ரெண்டு பேரோட ஐடி ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னதும் அவர் வந்து ஆதார் கார்டெலாம் வந்து கொடுக்குறாரு. அங்கே வந்து ரிசப்ஷனில் சொல்கிறாங்க, இது வந்து ஹனிமூன் பேக்கேஜ், அதனால நீங்கள் த்ரீ டேஸ் வந்து இங்கே தாராளமாக தங்கிக்கலாம். உங்களுக்கு தேவையான ஃபுட் ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு மூணு வேளையும் வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி தான். அது கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா அதுக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னது, ஆமாம் நாங்கள் கட்டிட்டோம் அப்படின்றாரு இவர். உடனே சரி சார் பேலன்ஸ் வந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் இருக்குது, அதை நீங்கள் வந்து கேஷாக பே பண்ணுறீங்களா கார்டாக பே பண்ணுறீங்களா அப்படின்றாங்க. தூக்கி வாரி போடுது சரவணனுக்கு. என்னங்க சொல்கிறீங்க, நாங்கள் தான் ஃபுல் அமௌண்ட் பே பண்ணுறோமே அப்படின்னதும் அப்படியா இருங்க அப்படின்னு மறுபடியும் அவங்க வெரிஃபை பண்ணுறாங்க. இல்லை சார் நீங்கள் அட்வான்ஸ் ஃபைவ் தௌசண்ட் தான் பே பண்ணியிருக்கீங்க, பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த ரூமோட ரெண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ டேஸ்க்கு. இது வந்து honeymoon package sir, plus thousand வந்து டேக்ஸ், நீங்கள் வந்து ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணியிருக்கீங்க. ஸோ மீதி டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து விளக்கமாக சொல்கிறாங்க. இல்லைம்மா இதெல்லாம் நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்களோட வெப்சைட்டில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி நாங்கள் வந்து போட்டிருக்கோம், ஃபைவ் தௌசண்ட் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செக்இன் பண்ணும்போது பேலன்ஸ் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரவணனுக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியில் வராங்க. என்ன மயில இங்கே வந்து இப்படி சொல்கிறாங்க, என்ன ஊர்க்காரங்க அப்படின்னதும் வந்து ஏமாத்த பார்க்குறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தெரியலையே மாமா, எனக்கு எப்படி மாமா தெரியும், நானும் ஐயாயிரம் தான் நினச்சேன், ஆனால் இவங்க என்ன மாமா இப்படி சொல்கிறாங்க, இப்போ என்ன மாமா பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. தெரியல மயிலு, இரு ஒரு நிமிஷம் உன்னோட மொபைல் கூட, நான் உன்னோட மொபைலில் தானே புக் பண்ணேன், கூட உன்னோட மொபைல் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்டதுமே மயில் வந்து இல்லை மாமா என்னோட மொபைலில் வந்து நெட்டு வந்து ஸ்லோவாக இருக்குது அப்படின்றாங்க. உடனே வந்து இவரே வந்து அவரோட மொபைல்லேருந்து இந்த ஹோட்டலோட வெப் ஐடி போய் பார்க்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக போட்டிருக்கு ஃபைவ் தௌசண்ட் அட்வான்ஸு, மீதி வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து செக்இன் பண்ணும்போது கொடுக்கணும் அப்படின்ட்டு இதில் தான் தெளிவாக போட்டிருக்கேன் மயில், இதை நீ பார்க்கலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லையே மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மயில் நீ இப்போ இப்படி பண்ணிட்ட, இப்போ பாரு எவ்வளோ அசிங்கமாக போயிடுச்சு பார்த்தியா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்கும் போதே சரி ஓகே நம்ம வந்து ரூமை வந்து வேணான்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக வந்து பாண்டியன் வந்து கால் பண்ணுறாரு. என்ன இந்த பையன் ஊருக்கு போயிட்டேனா என்னன்னு ஒரு ஃபோன் கூட பண்ணேன்னு சொல்லிட்டு கோமதிட்ட சொல்லிட்டு பாண்டியன் வந்து கால் பண்ணுறாரு. சரவணன் வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. என்ன சரவணா சென்னை வந்து ரீச் ஆயிட்டீங்களா அப்படின்னதும் ஆ ரீச் ஆயிட்டேன்ப்பா அப்படின்றாங்க. சரி ரூம் எல்லாம் போயிட்டியா, ரூம் வந்து நல்லா வசதியாக இருக்கா, நம்ம ஃபோட்டோவில் பார்த்த மாதிரி இருக்கா இல்லை வேற மாதிரி இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. உன்னை வந்து இல்லைப்பா நம்ம ஃபோட்டோவில் பார்த்த மாதிரி தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னதும் ரூமுக்கு போயிட்டீங்களானதும் ஆ வந்தாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறாரு. அப்புறம் வந்து அப்பா அப்படின்றாங்க. என்னடா அப்படின்றாங்க. இல்லைப்பா ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சதுன்னா ததிகனத்தோ மாடிட மாட்டாரா? இப்போ வந்து சரவணன் வந்து எப்படி விஷயத்த சொல்றதுன்னு தெரியாமலே ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாரு. சரிடா நீ பாரு, வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாண்டியன் வந்து ஃபோனை வச்சிடுறாரு. இப்போ பார்த்தியா அப்பாட்ட எதுவுமே சொல்ல முடியாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி நான் போய் வந்து ரூம் வேணான்னு சொல்லிட்டு வந்துடுறேன்னு உள்ளே போகிறாங்க. உடனே மயில் வந்து ஐயோ அட்வான்ஸ் வந்து ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்கன்னு முதலே போட்டிருந்தாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிற நினச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து சரவணன்ட்ட வந்து சொல்கிறதெல்லாம் அதையும் மறைச்சிடுறாங்க. ரிசப்ஷனில் போயிட்டு இல்லைங்க சாரிங்க, நாங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், எங்களுக்கு வந்து மே இவ்வளோ பெரிய அமௌண்ட்டில் வந்து ரூம் எல்லாம் எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது, அதனால் வந்து நாங்கள் இந்த எங்களுக்கு இந்த ரூம் வேண்டாம், நீங்கள் அட்வான்ஸை ரீபே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சரவணன் வந்து கேட்குறாங்க. என்ன சார் எங்களோட வெப் ஐடிலேயே இருக்கே, ஒன்ஸ் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிட்டா பே பண்ணது தான், ஒன்று நீங்கள் ரூம் எடுத்துக்கணும், இல்லைன்னா நாங்கள் வந்து அட்வான்ஸ்லாம் திருப்பி தர மாட்டோம் அப்படின்ற மாதிரி அங்கே சொல்லிடுறாங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னதும் எங்கள் ரூல்ஸே அப்படி தான் சார், நீங்கள் வேணால் பாருங்கள் அதுலேயே இருக்கும், அந்த வெப்சைட்லேயே இருக்கும் அப்படின்னதும் உடனே அதை பார்க்குறாரு. அவருக்கு மறுபடியும் டென்ஷன் ஆகிடுது. மறுபடியும் வந்து வெளியில் வந்து வராரு. என்ன மயிலு அமௌண்ட்டும் ரிட்டர்ன் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க, இது கூட நீ பார்க்கலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாமா எனக்கு எப்படி மாமா தெரியும் அப்படின்னாலும் இதுக்கு தான் அன்றைக்கே ரூம் வந்து நான் புக் பண்ணுறேன்னு சொன்னேன், இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லும் போதே நீ வந்து இல்லை நீயே புக் பண்ணுற நீயே புக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்த, நான் புக் பண்ணியிருந்தாவது இதெல்லாம் நான் பார்த்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கோவமாக பேசுகிறாரு லைட்டாக. அதுக்கே மயில வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை மாமா சென்னை போகிற சந்தோஷத்தில் இருந்தேன், அதனால் நான் இதெல்லாம் கவனிக்கல மாமா, அதுக்காக ஏன் மாமா திட்டுறீங்க அப்படின்ட்டு உடனே ஆக்ட் விட ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க.
அவங்க அம்மா ஃபோன் பண்ணதும் வந்து சரவணன் சொல்கிறாங்க, இந்த விஷயத்தெல்லாம் எதுவும் வந்து வீட்டில் சொல்லாத சரியா, இப்போ மீதி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவர் தூரமாக போய் தள்ளி நின்றுக்கிறாரு. உடனே அவங்க அம்மா வந்து என்னடி சென்னை போனதும் என்னை வந்து மறந்துட்டியா, ஆ என்ன நினச்சிட்ருக்க, இப் எப்படி இருக்கு ரூம் எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், அதுக்கு முதல்ல ரூம்குள்ளார போனால் தானே, வெளியிலேயே நிற்க வச்சுட்டாங்க அப்படின்னது. யாரடி உன்னை வெளியில் நிற்க வச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார், ஹோட்டல்காரங்க தான், நான் தான் அப்பயே சொன்னலம்மா உண்மையை வந்து இவர்கிட்ட சொல்லிடலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரே அசிங்கமாக போயிடுச்சுமா, ரூம்குள்ளார கூட அவங்க வந்து விட மாட்டேன்றாங்க, மீதி பணம் இருபத்தோராயிரம் ரூபாய் கட்டினா தான் உள்ளே விடுவாங்களா அப்படின்றாங்க மயில். நீ இருபதாயிரம் தானே சொன்ன, ஒரு ஆயிரம் ரூபாய் எப்படி அதிகமாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா இப்போ அதான் ரொம்ப முக்கியமாக, அந்த ஆயிரம் ரூபாய் டேக்ஸு இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரில, மாமா வேற என் மேலே சங்கடப்படுறாரு, போம்மா உன்னால தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் நான் என்னடி பண்ணேன், இப்போ மாப்பிள்ளை எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே தான் பக்கத்தில் நிற்கிறாரு அப்படின்னது, நீ ஃபோனை கொடு அப்படின்றாங்க. ஏம்மா அப்படின்றாங்க. நீ கொடு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உன்னை சரவணன் வந்து அம்மா உங்ககிட்ட பேசணுமா அப்படின்றாங்க. நீ விஷயத்த சொல்லிட்டியா அப்படின்னதும் அப்படின்னு தலையாட்டுறாங்க, ஒன்றுமே தெரியாதவங்க மாதிரி. உடனே வந்து சரவணன் வந்து நான் தான் சொல்ல வேணான்னு சொன்னல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஃபோனை வந்து வாங்கி பேசுகிறாங்க. அத்தை சொல்லுங்க அத்தை அப்படின்னதும், என்ன மாப்பிள்ள பிரயாணம்லாம் நல்லா இருந்ததா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆ நல்லா இருந்தது அப்படின்றாங்க. இல்லை மயில் வந்து இப்போ தான் விஷயத்த சொன்னா அப்படின்னதும் உடனே வந்து இவங்க என்னமோ சரவணன் தப்பு பண்ண மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் மாப்பிள்ள வீட்டில் அத்தனை பேர் இருக்கீங்க, எல்லாம் படித்தவங்களா வேற இருக்கீங்க, இதெல்லாம் வந்து முதல்லயே நீங்கள் வந்து பார்க்க மாட்டீங்களா, கல்யாணம் ஆகி முத முதல்ல என் பொண்ணை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, இந்த மாதிரி தெருவில் நிற்க வச்சிட்டீங்களே அப்படின்ற மாதிரி பேசிடுறாங்க. உடனே சரவணனுக்கு பயங்கர கடுப்பாயிடுது. ஃபோனை காதுலேருந்தே எடுத்துடுறாரு. அப்படியே வந்து கோபம் வருது அவருக்கு, இருந்தாலும் அதை வந்து அடக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. இதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா விஷயத்தை வந்து கதிர்ட்டையும் செந்தில்ட்டையும் சொல்ல உடனே வந்து கதிர் வந்து என்ன பண்ணுறாரு, மொபைலை வந்து அவங்க அப்பா கடையில் விட்டுட்டு வெளியில் கிளம்புறாரு. அந்த மொபைலை வந்து எடுத்து பே பண்ணிடுறாரு கதிர். செந்தில் வந்து அப்பயே வேணாண்டா, அப்பாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை முதல்ல இப்போ வந்து அண்ணனுக்கு வந்து பணம் கட்டணும், அதுதான் மெயினாக, எதாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. என்ன கதிர் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, இது வந்து கரெக்டாக ஒருத்தருக்கு தெரியாமல் அவரோட மொபைல்லேருந்து பணம் கட்டுறது எவ்வளோ பெரிய தப்பு, ஏற்கனவே உங்கள் அப்பாவுக்கு உங்களை கண்டாவே ஆகாது, இப்போ அந்த பணத்தை வந்து நீங்கள் ஏதோ செலவு பண்ண மாதிரிலாம் வந்து திட்டுவாங்க, இதுக்கு பேசாமல் உண்மையை வந்து கண்டிப்பாக பாண்டியன்ட்ட சொல்லியே இருக்கலாம். இந்த சரவணனுமே சரி அவங்க அப்பாவுக்கு பயந்து சொல்லாமல் இருந்தாலும் இப்போ மீதி பணத்தை கட்டியே ஆகணும், விடவும் மாட்டேன்றாங்க. வெளியிலையும் யார்ட்டையும் பணம் வாங்க முடியாதுன்ற பட்சத்தில் உண்மையை வந்து அவங்க அப்பாட்ட சொல்லியிருந்தாவே நாலு திட்டு திட்டினாலும் அவரே பணத்தை வந்து கொடுத்துருப்பாரு. ஆனால் இப்போ கதிர் பண்ணியிருக்கிற வேலை கண்டிப்பாக கதிருக்கு வந்து எதிராக தான் அமைய போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து என்னமோ சரவணன் வந்து தப்பு பண்ண மாதிரி வேணும்னே அவங்க பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போய் தெருவில் நிற்க விட்ட மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் உண்மையிலேயே மற்ற சீரியல்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் நிஜமாவே நல்லாவே போயிட்டுருக்கு.
போன பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்ல இருந்த மாதிரி ஓவர் சென்டிமெண்டல் பேத்தல்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி இப்படி இருந்தால் என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும், ஒரு ஸ்ட்ரிக்டாக இருக்கிற அப்பா, மூணு பசங்க, அவங்க வந்து எப்படியெல்லாம் அவர் வந்து கண்ட்ரோலில் வந்து வச்சுட்ருக்காரு. சிலதெல்லாம் வந்து பாண்டியன் பண்ணுறது ரொம்ப ஓவராக தெரிஞ்சாலுமே அந்த மாதிரி இருக்கிற ஃபேமிலிஸ் எல்லாம் இன்றைக்கும் இருக்கதாங்க செய்யுது. அப்பா கண்ட்ரோலில் ஃபேமிலி வச்சுட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா வந்து செலவு பண்ணாலும் கணக்கு கேட்குற அப்பாலாம் இன்றைக்கும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப யதார்த்தம் இல்லாத கதை அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. ஃபேமிலிஸில் நடக்கிற பிரச்சனையை தான் இதில் வந்து காட்டுறாங்க. ஆனால் இந்த விஷயத்துலையும் வந்து மயில் வந்து தப்பிக்கிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஊருக்கு போனதுக்கப்புறமாவது உண்மையை வந்து பாண்டியன்ட்ட சொல்லிட்டா பரவாயில்ல, இல்லைன்னா கதிர் என்னமோ அவரோட தேவைக்கு பணம் எடுத்த மாதிரி ஆகிடும். கதிர் வந்து டைரெக்டாக சரவணன் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிறாரா இல்லைன்னா அவர் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டு இவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரான்றதும் தெரியல. அந்த டீட்டெயில்ஸ்லாம் நாளைக்கு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.